அவர்கள் எந்த முகம்
போனாலோ
தங்க முகமா
வாழ வேண்டும்.
தொட்டில் நல்ல
குழந்தை மோதல்
கட்டில் நல்ல
கிழவர் வாரே
ஒரு நோய் நொடிகள்
வந்தேடாமல்
குறையுமில்லா
செல்வத்தோடு
உங்களோட
குடும்பமெல்லாம்
குடும்பமல்ல கோடி காலம்
வாழ்க வாழ்க குடும்பமெல்லாம்.
சென்றதோர் இடங்கள் எல்லாம் பேரும் புகழும் பெற்று வாழையடி வாழையாக வாழ வேணும் வளர வேணும் என்று கடவுளை பிரார்த்திக்கிறோம் ஐயா.
ஆமா சரி. ஆமா ஐயா.
அப்படியாகவே பார்த்தார்.
என்ன
ஆதி பராசக்தியானவா ஆண்டவன் சிவபெருமானை நினைத்து அரும்பெரும் தவம் இருக்க வேண்டுமே என்று குளித்து சாணவானம் முடித்து ஈரத்துயல் களையாமல் எடுத்த முந்தி புளியாமல் பார்வதா தேவியானவா அவ எப்படி தாண்டவன் சிவனாரை நினைத்து தவம் புரிய வருகிறாள் தெரியுமா?
வேண்டும் என்று. ஆமையோ. என்னம்மா எப்படி அம்மா?
வாசாந்து கொண்டு நல்ல தரம் தரைமோ
தரமொழியே மொழியே
சந்தனத்தா
பாலோ போட்டா போட்டா
போலோ சாந்து கொண்டு தரமொழி
தரமொழியே கோலம் போட்டா தரமொழியே கோலம் போட்டா எடமதில
மஞ்சளால பாலு கொண்டு நல்ல பன்னீரால கோலமிட்ட உருத்து வாழ
எலவேறிட்டா
நாயகன பிடிந்து நரநாடே நரம பிரச்சனைகள் தேங்காய் தீபங்களோ தீவை ஆண்டவன மனதில் மனதில்
வைத்தா அரக்கா வாழோ வைத்து எண்ணி எண்ணி
மங்கள் செய்து செய்து
வாரா வாரா
மனதில் எண்ணி
எண்ணி
செய்துவா ஏ செய்து வரும் நாளை
வாராள் ஏழை
என்ன ஏது நடக்குதா?
தானால்
அம்மா எட்டோடு எட்டு நாள் எட்டோடு எட்டு நாளாக ஆதி பராசக்தி ஆண்டவன் சிவபெருமானை மனதில் எண்ணிக்கொண்டு
நாளா ஆமா ஆமோ.
அவ இருந்து வரக்கூடிய இந்த சிறப்பான வேளையில பாலும் நாமளை ஆதரிக்க வேண்டும்.
என்னம்மா?
பரிசுகளை அளித்தந்த செல்வ சீமான் சீமாட்டிகள் யார் என்று கேட்டார்.
யாரு யாரு?
வல்லமா நகரத்திலே வாசம் செய்து வரக்கூடிய காலம் சென்ற அருமை தாத்தா கருப்பைய ஆசாரி அவருடைய அருந்தவ செல்வமாகப்பட்ட காலம் சென்ற தெய்வ திரு அருமை மாமா செண்பக குத்தாலம் ஆசாரி அவருடைய அவருடைய இல்லத்து அரசி எங்க அத்தை கோமதி அவர்கள் வந்து பாரு நாமளுக்கு நூத்தி ஓரு லட்சங்களை கொண்டு வந்து ஒரு கோடிகளாக பரிசாகவே அள்ளி தந்துள்ளார்கள்.
சரி. ஆ அம்மா ஆ மாமா இல்லத்தரசி ஓ ஆ அம்மா ம் அம்மா சரி. ஆமா ஐயா.
அதற்கு அப்பாலே நமக்கு பரிசை அள்ளி தந்த செல்வ சீமான் சீமாட்டிகள் யார் என்று கேட்டார்.
யார் யாரு?
வல்லமா நகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய செல்வ சீமான்கள் நெட்டூர் எசைக்கியம்மனுடைய கொல கோமரத்தாடி.
அம்மா சரி. யாரு? நம்ம நெட்டூரு.
ஆமா, நெட்டூர் எசைக்கு ஏன் நீலி பொல்லாத நீலி பார்த்துக்கோ.
அடே அப்பா, எட்டி
நீலி பொல்லாத நீலியா?
எட்டி பார்த்துட்டாரு வச்சுக்கோ.
என்னத்தை எட்டி பார்க்கணுமாவா?
அப்படி பிரிச்சு கேட்டா இருந்தப்பா சொல்லட்டும். எட்டி பார்த்துட்டாரு வச்சுக்கோ, அந்த இடத்தெல்லாம் கறி கோட்டை ஆக்கிருவா.
சரி. ஆஹா, அம்மா நெட்டூர் எசைக்கியம்மனுடைய கொல கோமரமாகப்பட்டவர்கள்
ம்
ஆமா.
இந்த செங்கோட்டை நகரத்திலே சுடலமாடசானுடைய ஆறுங்குளம் கோமரா.
சரி. கோமுரா.
ஆமா, வல்லமா நகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய காலம் சென்ற தாத்தா கருப்பை ஆசாரி அவர்கள் இன்றெடுத்த செல்வச்சீமான் அருமை மாமா செல்வராஜ் அவர்களும் அவர்களுடைய இல்லத்து அரசி சாந்தி.
ஆ சரி. ஆ ஆ சீமா. சரி. அவர்களா? யாரு? ஆ
சாந்தி தான் நெட்டூர் எசைக்கு பாத்துக்கோ.
அம்மா, அவதான் என் பெத்தா.
ஆஹ் பழகநல்லூர் நீலினா ஆஹ் நீ போய் கீழே கீழே விழுந்துறாதையா.
ஆ என் பெத்தா ஈஸ்வரி. எட்டூர் எதுக்கியம் என்ன எங்க போற? எல்லாரும் எல்லா போல பார்த்தா
நீலின்னு அவருக்கு இருக்க முடியல.
ஆமா, அவளை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்கம்மா.
அவர்களுடைய சார்பாக என்னுடைய கொழுந்த பிள்ளைகள் பாரும் மாமனுக்கு நூத்தி ஓரு லட்சங்களை கொண்டு வந்து குமார் அவர்கள் வந்து நமக்கு ஒரு கோடிகளாக பரிசாகவே அள்ளித்தந்துள்ளார்கள்.
ஆ சரி. ஆமா. ஆ ஏக்கா, உனக்கு என்ன வேணும்னா?
யாரு கொழுந்த வேணும்னே
உனக்கு என்ன வேணும்னா? அப்போ உனக்கு குழந்தைனா எனக்கு சித்தப்பாவா?
உனக்கு?
எனக்கு சித்த
எனக்கு கொழுந்தமுனா உனக்கு என்ன வேணும்?
சித்தப்பா தானே வேணும்.
சித்தப்பா வேணும்.
அப்புறம் என்ன வேணும்?
நீ வரமுறை கட்டவனா இருப்ப உங்களுக்கு.
தெரியலையா?
எனக்கு குழந்தைவனா உனக்கு மச்சான் தானே வேணும்.
ஓ, எனக்கு அத்தான் தான் வேணுமா?
வேறவே
அத்தான எங்க? அத்தான் எங்க நிக்கவோ?
அதற்கு அப்பாலே பரிசை அள்ளி தந்த செல்வச்சீமாங்கள் அருமை அண்ணா யார் என்று கேட்டால் முருகாருடைய சாஸ்தா அருளை பெற்றவர்கள் பேச்சியம்மன் சாமி கொண்டாடி அருமை அண்ணா குலசேகரன் அண்ணா ஆசாரி அவர்களுடைய அருந்தவ செல்வம் ஆர் குலசேகரன் ஆசாரி அவருடைய அருந்தவ செல்வம்.
அம்மா யாரம்மா? ஆ, பெற்றவர்கள். எப்படி? ஆ ஆ செல்வா. ஆமையா.
அதாவது குருசாமி அண்ணார் துபாயிலே வாழ்ந்து வரக்கூடிய செல்வச்சீமாங்கள், அதாவது மணிகண்டன் மரம் டிரான்ஸ்போர்ட் வேலை பார்த்து வரக்கூடிய செல்வச்சீமாங்கள் பாடும் நாமளுக்கு நூத்தி ஓரு லட்சங்களை கொண்டு வந்து நமக்கு ஒரு கோடிகளாக பரிசாகவே அள்ளி தந்துள்ளார்கள்.
ஆ ஓ, துபாயில இருக்காங்க. சரி. ஆ சரி. ஆமையா. சரி. வந்து வந்து சரி.
அவர்களுடைய குடும்ப வடிவமுஷம் உற்றார் பெற்றார் உறவினர்கள் எல்லாம் செய்து வருகின்ற தொழில்கள் எல்லாம் மேலும் மேலும் உயர்வு பெற்று என்ன விதமாக வாழ வேணும் தெரியுமா?
ஆமையோ. எல்லாம் வெற்றி. எப்படி எப்படி அம்மா?
வாழ வேணும் நூறு கோடி என்ன வளர வேணும்
கோடி காலோ
சென்றதோடு
இடங்களெல்லாம் வாழ வேணும்,
சிறப்பு பெற்று சிறப்பு பெற்று
வாழ வேணும்.
அப்படியே ஒன்று பற்று ஒன்று பற்று உயர வேணும் உயர
நூறு கோடி நூறு கோடி கைலை போல கைலை போல
மக்கள் நல்ல மக்கள் நல்ல மகிமை பெற்று மகிமை பெற்று
மனைவியோடு மனைவியோடு வாழ வேணும், வாழ வேணும்.
நோய் நொடிகள் வந்திடாமல் குறைவில்லா செல்வத்தோடு வாழ வேணும் வளர வேணும் என்று கடவுளை பிரார்த்திக்கிறோம் ஐயா.
ஆமையா.
அப்படியாகவே பார்த்தார் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் சிவனை நினைத்து சிவசக்தியாகப்பட்ட பார்வதாதேவியானவள் அவ எட்டோடு எட்டு நாளா ஆண்டவன் சிவபெருமானை நினைத்தோ என்ன விதமாக வேதம் இருந்து வருகிறாள் தெரியுமா?
என்ன? ஆமாம்மோ. ஆமண்ணே. நினைது எப்படி?
சாம நாடு நல்ல சாமம் போல
சாமம் போல
சாம நல்ல
வேளையிலே
ஏ ராம ராம
வேளையிலே
அங்கே ஐயர ஒழுங்கா
சாமம் போலே
நஞ்சு போட்டான்
நஞ்சேருக்கோ
நடு சாம
வேளையிலே
கொடி போட்டா கொடி அப்படி
கொடியாருக்கோ
கொடியாரு ஏய் கொடிய சாம
வேளையிலே
அப்பனே கொடியாரு
கொடியாருக்கோ
ஏ சதி
பார்வதியாய்
கண்களையும்
மூடிக்கொண்டு
கடவுளையும் சத்தி நினைப்பான்.
அனைத்து வாழா
கண்களையும் மூடிக்கொண்டு
கொண்டு
கடவுளையும் நினைப்பான்.
வாழோ
ஏ கடவுளையும் நினைக்கும் முந்தான பட்டையே ஏ சத்தி உமா பார்வதி ஈசனைத்தான் நினைப்பான்.
வாழே ஏந்தி தேயாள் வாழோ வாழே
ஈசனையும் நினைக்கும் ஆண்டவன் தான் சிவபெருமான் மனமதிலே எண்ணுவான்.
ரோமா
அந்த பூமாதேவி பெண்ணாளுக்கு கொடுத்தவக காப்பா
ஆரா உலகோ பார்த்து
குழந்தையாக பிறக்கவே சொன்னவாக காப்பா நாம சுடலையாக பிறக்கவே என்று சொல்லி சிவபெருமான் நாங்கள் என்ன வீதம் வாரலா கொம்பு கொண்டு வடிவம் கொண்டு கொம்பு கொண்டு
வேணோ பார்த்து வேணோ ரோமா ஆனா கொண்டு வடிவம் கொண்டு சிவபெருமான்
வாரார சிவபெருமான். ஏ வாரார கொடியா ஏ பொண்ணு கொண்டு வடிவம் ஏ சிவபெருமான் வாரா ஆயிரங்கால் மண்டபத்தில் முப்பத்தி ரெண்டாம் தூணதி தங்க தூணு இருக்க தங்க தூணு முன்னா தூண்டா மணி விளக்கு
கொண்டு வாரே காற்றில் அரே இல்லை ரெண்டு ஆலே நாகோ
விளக்கு எரிய கண்டு விளக்க தூண்டவே என்று சொல்லி சிவபெருமான் சாம நடு சாமம் போ சதி சாம வேலை ஆணி நல்ல மாதத்தில் கடைசி வள்ளி கிழமை செங்கோட்டை மாநகரத்தில் ஈஸ்வரோட சமுதாயத்தில் சுடல வந்து பிறக்க
காண்டு பயனோ பெருமா போலே வேலை வேலை மயில கைல போறாரு.
சுடல வந்து
பிறக்க போறாரு.
போடுங்கம்மா ஒரு
போலாவே.
போடுங்கம்மா.